29 விஜயகாந்த் கடைசியாக இருந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது இல்லையா? அதை தாண்டினா தான் அவர் முதலமைச்சர் வேட்பாளர். அது கீழே போயிட்டாருன்னா லட்சக்கணக்கான தொண்டர்களை மதுரையில் குவித்து தவெக திமுகவுக்கு போட்டியான கட்சி, அதிமுகவுக்கு எதிரான கட்சி. விஜய் 30% வாக்கு வங்கியை தாண்டி விட்டார், 40% வாக்கு வங்கி தாங்கி விட்டார், முதலமைச்சராக வருவதற்கு எல்லா வாய்ப்பும் வந்துருச்சு. இப்படி சோசியல் மீடியாவில் பல சில லட்சங்களை கோடிகளை செலவு செய்து, இப்போ காரைக்காலில் ஒரு நண்பர் சொன்னார், பழையபடியெல்லாம் சரக்கு கடையை திறந்துட்டானுங்களாம். யார்? ஒளிஞ்சு கிடந்த பூரா கடையை கள்ளச்சாராய கடையை காரைக்கால் பாண்டிச்சேரி சரக்கை கடத்திட்டு வந்து ஒளிஞ்சாயா எதிரி யார்? சுந்தரேச ஒளிஞ்சா, கடையை ஓப்பன் பண்ணியா, சரக்கை ஊற்றியா, இப்போ ஓடிட்டு இருக்குது. பட்டுக்கோட்டை பாட்டு தான். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கிறது. அதனால
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தர்மசாலா ஒரு பக்கம் இருந்தாலும் அஜித்தோட கொலை வழக்கு முடிஞ்சதுன்னு பார்த்தா அது முடியவே மாட்டேங்குது. சிபிசிஐடி விசாரணைக்குள்ளே இருக்குது. அதோட சிமிலர் வழக்கு தான் நம்ம சில வருஷம் முன்னாடி பார்த்தோம், sathankulam வழக்கு சார். அதனோட ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தவங்க அப்ரூவராக இன்னைக்கு மாறி இருக்காங்க சார். அது அஜித்குமார் கொலை வழக்கில் வந்து சிபிசிஐடி கொடுத்த அழுத்தம் தானா, இல்லை அவர் மாறுறதுக்கான பின்புலம் என்ன சார்?
இல்லை, அவரது வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கான சூத்திரம் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அவர் தான் பெரிய குற்றவாளி, குற்றவாளியே அபூர்வராக மாறுறாருன்னா நீதிமன்றத்துக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், என்ன தயவுசெய்து தண்டனையை குறைத்துக் கொள்ளுங்க. அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும், இல்லை மரண தண்டனை கிடைக்கும். மரண தண்டனையில் தப்பிப்பதற்காக என்ன பண்ணுறாரு, நான் நடந்தது பூரா சொல்லிடுறேன். அத்தனை கொலைக்கு காரணமே அவர் தான். ஒரு காவல்துறை ஆய்வாளருக்கு தெரியாதா எது சட்டம், இப்படி சட்டத்தை மீறினா என்ன தண்டனை கிடைக்கிறது, எல்லாம் திட்டமிட்டு செஞ்சதுதான். ஆனால் இப்போ அபூர்வராக மாறுவதற்கு மரண தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக அத்தனை பேரை காட்டி கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். இதனால் அவருக்கு தண்டனை குறைவதற்கு வாய்ப்பில்லை, குறைந்தபட்சம் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும். அதுதான் மக்களுடைய, sathankulam மக்களுடைய கோரிக்கை, நீங்கள் பென்னி ஜெயராஜ் குடும்பத்தினுடைய கோரிக்கை.
சார், இப்போ தவெக வந்து இப்போ மதுரையில் மாநாடு அறிவிச்சிருக்காங்க சார். அது எந்த அளவுக்கு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, தவெகவை பொறுத்த வரைக்கும் 26 தேர்தல் முதல் ரவுண்டு. இந்த முதல் ரவுண்டுலேயே அவங்களுக்கு ஒரு திமுக அதிமுகவுக்கு இணையாக குறைந்தபட்சம் பாமக, தேமுதிக இவர்களெல்லாம் அதிகபட்சம் 29 எம்எல்ஏ இருந்திருக்கு. விஜயகாந்துக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அதை யாவது அடைஞ்சு விடணும். அது கீழே போச்சுன்னா அந்த கட்சி பேசும் பொருளாக இருக்காது. திமுக, அதிமுக ஆட்சி, எதிர்கட்சி. இந்த கட்சி அல்லாத ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருந்தது யாரு? காங்கிரஸ் வந்து அகில இந்திய கட்சி. மாநில கட்சியாக பதிவு செய்த விஜயகாந்த் கட்சி 29 எம்எல்ஏ சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அதே சீட்டில் உட்கார்ந்தா தான் விஜய் கட்சிக்கு ஒரு மரியாதை. 10 சீட்டு, 5 சீட்டு, 20 சீட்டு வந்தால் அது பாமகவுக்கு 24 சீட்டு வரைக்கும் இருந்திருக்கு. காங்கிரஸுக்கு இருந்திருக்கு, வைகோவுக்கு 5 சீட்டு இருந்திருக்கு, திருமாவுக்கு இப்போ 4 சீட்டு இருக்குது. இதே போல் ஒரு கட்சியாக மாறிடும். அதனால் ஒரு பிரம்மாண்டத்தை விஜய் கட்டமைக்க வேணும். பிரம்மாண்டமாக குறைந்தபட்சம் ஒரு 30 எம்எல்ஏவாவது வாங்கணும். 50 சீட்டு வாங்கி 30 ஜெயிக்கணும், 40 வாங்கி 29 ஜெயிக்கணும். 29 விஜயகாந்த் கடைசியாக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தது இல்லையா? அதை தாண்டினா தான் அவர் முதலமைச்சர் வேட்பாளர். அது கீழே போயிட்டாருன்னா முதலமைச்சர் வேட்பாளரும் இல்லை, எதிர்கட்சி தலைவரும் இல்லை. அதுக்காகத்தான் ஒரு பிரம்மாண்டங்களை எங்கள் மதுரையில், விக்கிரவாண்டியில் ஒரு பிரம்மாண்டத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை விஜய்க்கு வந்திருக்கு. யாரோடு கூட்டம்? திமுகவா, அதிமுகவா, பிஜேபியா? இப்படி லட்சக்கணக்கான தொண்டர்களை மதுரையில் குவித்து தவெக திமுகவுக்கு போட்டியான கட்சி, அதிமுகவுக்கு எதிரான கட்சி, இந்த கட்டமைப்பு, இந்த பில்டப் தேவைப்படுது.
சார்,
விஜய் படம்னா 500 கோடிக்கு விற்கிங்கிற ஒரு பில்டப் இருக்குது. அந்த பில்டப்பு கட்சியிலையும் நாங்கள் ஒரு குறைஞ்ச ஒரு 50 எம்எல்ஏ வாங்கி ஒரு 40 எம்எல்ஏ ஜெயிப்போம். இதை காண்பிப்பதற்கான முயற்சி தான் மதுரை கூட்டம்.
இப்போ அண்மையில் சில ஊடகங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு விடுறாங்க சார். என்னன்னா, டிஎம்கே காட்டிலும் தவெகவுக்கு தான் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து ஓட் பண்ண போகிறாங்க அப்படின்னு. இது நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பிரமாண்டத்தை கொடுக்கணுங்கிறது போலி கருத்து கணிப்பா, இல்லை உண்மையாலுமே சர்வே அப்படி தான் இருக்கா? கள நிலவரம்.
இல்லைங்க, இப்போ +2 முடிச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் இளைஞர்கள் ஆண்களும் பெண்களும் வெளியேறணும். அவர்கள் இருக்கக்கூடிய கொள்கை திமுக இல்லை, அதிமுக இல்லை, காங்கிரஸ் டீம் இல்லை, கம்யூனிஸ்ட் டீம் இல்லை, யார்கிட்டையும் இல்லை. அப்போ அவனுக்கு தெரிஞ்ச ஒரே கிளாமர் யார்? விஜய் தான். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் திமுக அதிமுக இவ்வளோ காலம் போட்டாச்சு. அந்த வாய்ப்பை கொடுத்தால் விஜய் முதலமைச்சராக சிறப்பான ஆட்சி தருவார் என்று இளைஞர்கள் நினைக்கிறான்னு விஜய் நினைக்கிறார். இது 26 தான் ப்ரூஃப் ஆகும். நம்ம ஒரு கற்பனை கதாபாத்திரம் சினிமாவில் தான் நடக்கும். படம் ஆரம்பிக்கும் போது கவுன்சிலராக இருப்பார், படம் முடியும் போது முதலமைச்சர் ஆயிடுவார். 3 மணி நேரத்தில் முதலமைச்சர் ஆவதெல்லாம் எங்கே நடக்கும்? சினிமாவில் தான் நடக்கும். நிஜ வாழ்க்கையில் பல ஆண்டு காலம் காத்திருக்கும். எம்ஜிஆருக்கு ஏறக்குறைய 17 5 22 வருஷம் தேவைப்பட்டு 1949 ஆரம்பிக்கப்பட்ட திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு 18 வருஷம் ஆச்சு. அண்ணா ஆட்சியை பிடிச்சார். 67லேருந்து 77 10 வருஷம் யாருக்கு தேவைப்பட்டது? எம்ஜிஆருக்கு தேவைப்பட்டது. எம்ஜிஆரை விட பட்டி தொட்டியெல்லாம் அறிமுகமான விஜய் இல்லை. அப்போ 26 தேர்தலெல்லாம் விஜயினுடைய வாக்கு வங்கியை மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு அதிமுக திமுகவுக்கு போட்டியாக இருக்காரா, இல்லை அதிமுக திமுகவுக்கு அளவுக்கு வர முடியாதா, வர முடியுமா, இல்லை சீமான் இருக்கிற 7% தான் அவருக்கு வருதா, இப்படி பல விடைகளுக்கு எப்போ தெரியும்? 26 தேர்தல் தான் விஜயை பற்றி பல கேள்விகளுக்கு விடை சொல்லக்கூடிய நாள், தேர்தல் முடிவை அறிவிக்கும் நாள் தான். அதற்கு பிறகுதான் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்டடம் கட்டப்படும், செங்கல்கள் அடுக்கப்படும். அது வரைக்கும் 7%, 3%, 30%, 40% எதுன்னு நம்ம அறுதியிட்டு சொல்ல முடியாது.
சார், இப்போ வைஷ்ணவி TVKல வந்து வைஷ்ணவின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருந்தாங்க சார். அவங்கள பற்றின ஆபாச கருத்துக்கள் வந்து நிறைய சமூக வலைதளங்கள் இது பண்ணுறதா இப்போ வந்து அவங்க கமிஷன் ஆஃபீஸில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து தவெக தலைவர் விஜய் கட்டுப்படுத்தணுமா, இல்லை இது என்ன மாதிரி மூவ் பண்ணணும் சார்? இது கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்.
இல்லை கட்சி வளருகிற பொழுது இதில் ஆண்கள், பெண்கள், சகோதரிகள், வயதானவர்கள் எல்லாம், குழந்தையெல்லாம் வருவாங்க. அப்போ இது போன விஷயங்களை விஜய் ஆரம்பத்திலேயே இதை கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தலைன்னா கட்சியுடைய இமேஜ் இது போன்ற ஆட்களால் தவெக கட்டப்படுகிறது, இது போன்ற ஆட்கள் தான் தாவேக்கால் இருக்காங்கன்னா வாக்கு வங்கி சிதறி போயிடும். அதை விஜய் கட்டுப்படுத்தியிருக்கணும், வளரவே விட்டுருக்கூடாது. அப்போ அவருடைய கவனத்துக்கு போகலை, புஷியானது கவனத்துக்கு போகல. ஏன் அவர்கள் இதெல்லாம் கவனத்தில் எடுக்கவே இல்லை. இது கட்சிக்கு கடுமையான பிற்போக்கு. ஏன் இது மாதிரி நடவடிக்கை வந்து அதிமுக திமுக கூட கட்சி நீக்கிறான், கட்சி இமேஜ் அவுட் ஆயிரும். அதை விஜய் முளையிலேயே கிள்ளி எறிந்திருக்க வேண்டும், அதை செய்யலை. ஆனால் விஜய்க்கு அரசியல்வாதிக்கு உண்டான பக்குவம்னா வரவில்லை என்பதுதான் இது எடுத்துக்காட்டாக இருக்குது.
கூட்டணி கொடுத்து ஆதரவச்சுன்னா நிறைய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தாவேக்கால வச்சுட்டு வர்றாரு சார். அது எப்படி சார் அதிமுக கூட்டணியை பாதிக்குமா, இல்லை வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதா சார்?
இல்லைங்க, அதாவது கூட்டணி உறுதி செய்கிற ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வரை இப்படி தான் இருக்குது. ஏன்னா இந்த பில்டப் தானே தேவை.
நாங்கள் அதிமுக திமுகவுக்கு மாற்று மூன்றாவது சக்தி நாங்கள் தான். காங்கிரஸ் எங்களோடு இணைகிறது, கம்யூனிஸ்ட் எங்களோடு இணைகிறது, பிஜேபி தவிர அத்தனை பேர் எங்கிட்ட இணைகிறாங்க. நாங்கள் மூன்றாவது அணி தலைமை தாங்க போகிறோம். எங்களுடைய வாக்கு வங்கியை அத்தனை பேரையும் நீங்கள் பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. திமுக அஞ்சுகிறது, அதிமுக நடுங்குகிறது. இப்படி பில்டப்பை எது வரைக்கும் ஓட்ட வேண்டியிருக்கு? கூட்டணி அமைவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு வரைக்கும் இந்த பில்டப்பு ஓட்ட வேண்டியிருக்கு. அதை ஆதவ அர்ஜுனா செய்கிறார். அது அவருக்கு வேலை. அவருக்கு ஒரு IT wing இருக்குது. அதில் விஜய் 30% வாக்கு வங்கியை தாண்டி விட்டார், 40% வாக்கு வங்கி தாங்கி விட்டார், முதலமைச்சராக வருவதற்கு எல்லா வாய்ப்பும் வந்துருச்சு. இப்படி சோசியல் மீடியாவில் பல சில லட்சங்களை கோடிகளை செலவு செய்து இது போன்ற பிம்பங்களை கட்டமைப்பது தான் அவர்களுடைய வேலை. அதை அவங்க சரியாக செய்கிறாங்க. மக்கள் விழிப்புணர்வாக இருக்கான். தேர்தல் வருகிற பொழுது யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்களுக்கு தெரியும். அதனால் இது போன்ற பிம்பங்களெல்லாம் உடைத்து எறிந்து விட்டு மக்கள் தேர்தல் வருகிற பொழுது சரியான நபரை ஆட்சியிலே அதிகாரத்திலே பல முறை அமர்த்தி இருக்கிறார்கள். அதே போல தான் நடக்கும். விஜயகாந்த் இப்போ முதலமைச்சராக முடியல, சரத்குமார் ஆக முடியல, விஷால் ரெட்டி ஆக முடியல, கார்த்தி ஆக முடியல, பல பேர், பாக்யராஜ், டி ராஜேந்திர, சிவாஜி கணேசன் ஆக முடியலையே. சிவாஜி கணேசனோட பெரிய நடிகரா விஜய். அப்போ இதெல்லாம் காலம் பதில் சொல்லும். பல சினிமாவை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு வா. இந்த படம் 1000 கோடியில் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டது, வெள்ளித்திரையில் 100 நாட்கள் ஓடுங்குவான். அதே போல் பில்டப் தான் உங்களுடைய பில்டப்பு. ஆதவ அர்ஜுனா இருந்தாலும், புஸ்ஸி ஆனந்தாக இருந்தாலும் சரி, ராஜமோகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லாம் 26 தேர்தல் வரைக்கும் இது போன்ற பில்டப்புகள் இருக்கத்தான் செய்யும். இந்த பில்டப்பெல்லாம் வாக்காக மாறுமா என்பது எப்போ தெரியும்? 26 தேர்தல் தான் தெரியும். இவர்கள் யாரோடு கூட்டணி வைக்கிறார்கள் என்பதை பொறுத்தா இவர்களுடைய எதிர்காலம் திட்டமிடப்படும்.
நீங்கள் சொன்ன மாதிரி சமூக வலைதளங்களில் தவெக நிறைய கருத்துக்களை முன்வைக்க ஆதவ் அர்ஜுனா பண்ணுற மாதிரி இப்போ அண்மையில் கூட ஒரு 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி கூட முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதை குறித்த கருத்துக்களும் ராங்காக வச்சாங்க. ஆனால் உண்மையாலுமே ஸ்டாலின் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கான பின்புலம் என்ன சார்? உண்மையாகவே
இங்கே அதாவதுங்க, ஒரு முதலமைச்சர் அவருடைய உடல் மருத்துவம் இரண்டுமே தமிழ்நாடு மக்கள் கட்சியை கடந்து அவர் மேலே அனுதாபம் இருக்கு இல்லையா? அவர் 100 ஆண்டு காலம் வாழணும். அவர் தந்தையார் 94 ஆண்டு காலம் வாழ்ந்தார். இவர் 100 ஆண்டு காலம் வாழணும். அதுதானே எல்லாரும் சொல்லுவது. அதை விமர்சனம் செய்வது மனிதாபிமானமாக அல்ல. எதிரியாகவே இருக்கட்டுமே, எதிரியாக இருந்தாலுமே மருத்துவமனைக்கு போனால் சுகம் பெற்று இறைவன் அருளால் நீ மீண்டு வரணும். அது எல்லாரும் சொல்கிறது தானே. இதை விமர்சனம் செய்கிறவன் சரியான மனிதனாக சரியான அரசியல்வாதியாக இருக்க முடியாது. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரி கிடக்கும்போது கருணாநிதி என்ன சொன்னார்? என்னுடைய நண்பன் 40 ஆண்டு கால நண்பன் அமெரிக்கா புருக்குலின் மருத்துவமனையிலேருந்து மீண்டு வரணும், அவர் 100 ஆண்டு காலம் வாழணும்னார். இருக்கதானே அது. ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போது கருணாநிதி சொன்னார், நம்ம வரணும் ஐயா, நாங்கள் ஆள வேண்டாம் என்று தான் சொன்னோம், வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. யாருக்கு? ஜெயலலிதா கருணாநிதி சொன்ன திமுக காரன் சொன்னானா? யாரும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த பூமியில் அவர்கள் முழுமையடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம். ஸ்டாலின் ஆஸ்பத்திரிக்கு போனாருன்னா நீங்கள் அதை விமர்சனம் செய்வது அவர் மனிதனே அல்ல.
இப்போ மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் ஆனார்ல சார், அவரும் இன்னைக்கு காலையில் வந்து நெஞ்சுவலி காரணமாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அது என்ன மாதிரி போகுது சார்? இது உண்மையாலுமே ஒரு ஹெல்த் இஷ்யூவா?
இல்லை, அவர் மன உளைச்சலில் இருக்கார். மேலதிகாரிகள் மன உளைச்சல், அவருக்கு பணி சுமை அதிகம், சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். நேர்மையான அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இப்போ குடும்பம் என்ன சொல்லும்? ஏன் லஞ்சம் கஞ்சம் வாங்கி ஏதாவது சொத்து கித்து சேர்த்துருக்கலாம், இப்படி அநியாயம் தெருவில் விட்டுட்டு வேலையை விட்டு நிற்கிறிய, உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் அத்தனை பேரும் சொல்லத்தான் செய்வாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் அவருக்கு மன ரீதியான தாக்குதல். அப்போ அவருக்கு என்னதான் பண்ணுவார்? எங்கே திரும்ப ஐயா என்னையா வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க, என்னங்க உங்கள் யூனிஃபார்ம் கழட்டிட்டானுவா, எங்கே திரும்பினாலும் இதான் கேட்பான். அப்போ என்னங்க அவருக்கு ப்ரெஷர் ஏறுமே தவிர ப்ரெஷர் இறங்காது. யாரும் ஆறுதல் வார்த்தையை சொல்லவே மாட்டான். என்னங்க இப்படி ஒரு எவ்வளோ பெரிய வேலை இது விட்டு நீங்கள் எஸ்பி ஆயிருப்பீங்க, நீங்கள் டிஐஜி ஆயிருப்பீங்க, ஐஜி ஆயிருப்பீங்க, இப்படி உங்கள் வேலை போச்சே. பார்க்குறவங்க பூரா இப்படி தான் சொல்லுவான். சொந்தம் பந்தம் மச்சான் மாமன் பொண்டாட்டி புள்ள, பொண்டாட்டி வழி மாமன் வழி மச்சான் வழி எல்லாம் அப்படி தான் ஃபோன் பண்ணியே பேசுவான். 24 மணி நேரம் ஒருத்தர் பிபி ஏறிட்டே இருந்தால் இருந்தாலும் என்ன தான் பண்ணுவான், ஆஸ்பத்திரி படுத்துக்கிட்டார். நல்ல மனிதன், நேர்மையான அதிகாரி, இந்த மக்கள் மேல் நேசிக்கக்கூடியவர், சுயமரியாதை உள்ளவர். இப்போ காரைக்காலில் ஒரு நண்பர் சொன்னார், பழையபடியெல்லாம் சரக்கு கடையை திறந்துட்டானுங்களாம். யார்? ஒளிஞ்சு கிடந்த பூரா கடையை கள்ளச்சாராய கடையை காரைக்கால் பாண்டிச்சேரி சரக்கை கடத்திட்டு வந்து ஒளிஞ்சாயா எதிரி யார்? சுந்தரேசா ஒளிஞ்சா, கடையை ஓப்பன் பண்ணியா, சரக்கை ஊற்றியா, இப்போ ஓடிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னார். அப்போது நல்ல அதிகாரிகளுடைய நிலைமை இப்படித்தான் வரும். அந்த அதிகாரியும் நீங்கள் மீண்டும் பணியில் சேர வேண்டும், நீதிமன்றத்துக்கு போய் பணியில் சேர வேண்டும் என்று நாம் அவரை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். குரூப் 4ஓட வினாத்தாள் வந்து லீக் ஆகிடுது அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்துட்டு வருது சார். அதை பற்றி நீங்கள் என்னவா பார்க்குறீங்க சார்? அரசு இதுக்கு எப்படி மேற்கொள்ளணும், இது மாதிரி ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு?
இல்லைங்க, இப்போ அந்த டிஎன்பிஎஸ்சியில் அது முழுமையாக நேர்மையான அதிகாரிகளை, அதான் டிஎன்பிஎஸ்சி தலைவராக போகணும். ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள் தான் அங்கே டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவராக வர்றாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு உறுப்பினராக வர்றாங்க. எதுக்கு வர்றாங்க? நீங்கள் ஏதோ ஒரு வகையில் முறைகேடு செய்வதற்காக தான் வர்றாங்க. நீங்கள் குரூப் 4 எப்படி ரிலீஸ் ஆகிருக்கும்? யாரோ லஞ்சம் கொடுக்குற, லஞ்சம் வாங்குற, லஞ்சம் எதிர்பார்க்குற அதிகாரி மூலம் தானே வந்திருக்கோம். கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேருடைய வாழ்க்கை அல்ல. நீ குரூப் 4 பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் எழுதியிருப்போம். 1000 போஸ்டிங் தான், 1 லட்சம் பேர் எழுதுவோம். இந்த 1 லட்சம் பேர் அரசு வேலை கிடைக்காதா, நமக்கு ஒரு வாழ்க்கை ஒரு ஒளி கிடைக்காதா அப்படிங்கிற இந்த அரசின் மீது நம்பிக்கையோடு தான் இதை டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதுகிறாங்க. எதிர்கால சந்ததியினுடைய நம்பிக்கை அரசு வேலை. இதை அரசு அலட்சியமாக யாரால் இந்த வினாத்தாள் பணத்தாசை பிடித்த யாரால் இது வெளியேற்றப்படுதுன்னு ஒரு நேர்மையான அதிகாரிகளை கொண்ட ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து அவர்களை நீங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற நடவடிக்கைகளையும் இந்த அரசின் மீது உள்ள நம்பிக்கைகளையும் மீட்டெடுக்க முடியும். இது முதலமைச்சர் அலுவலகம் தான் நம்பிக்கையோடு செய்யணும். முதலமைச்சர் அலுவலகம் தான் இதை என்ன பண்ணணும், நீங்கள் யாரும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அதிகபட்ச அதிகார மையம் தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலகம்தான். அது அவர்கள் செய்யலைன்னா இந்த சட்டத்தின் மீது, முதலமைச்சர் அலுவலகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
ஆபாச வீடியோக்களை வந்து இணையதளங்கள் வந்து நீக்கணும்னு உயர்நீதிமன்றம் வந்து இன்னைக்கு ஒரு இது போட்டிருக்காங்க சார். அது ஆனால் தொடர்ந்து காலகாலம் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கப்போ இந்த சர்ச்சையெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய வலைதளங்களை முடக்குறாங்க, ஆனால் அது அழிஞ்ச பாடே இல்லை சார். இது பின்னாடி ஒரு டார்க் மார்க்கெட் எப்படி சார் இருக்குது?
இல்லைங்க, அதாவது நீங்கள் ஐரோப்பா நாடுகள்லாம் இது ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை. ஆபாச படம் என்பது ஒரு பெரிய, அது ஐரோப்பா நாடுகள் வளர்ந்த நாடுகள்.
கல்வி கேள்விகளில் வளர்ந்த நாடுகள் இது பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அதே போல் இதை நீங்கள் எத்தனை முறை சாட்டையை சுழட்டினாலும் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இது போன்ற அந்த ஆபாச நபர்களை ஒழிக்கவே முடியாது. பட்டுக்கோட்டை பாட்டு தான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கிறது. அதனால் மனிதர்களுடைய மனநிலை, குழந்தை குட்டிகளுடைய மனநிலையை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும். பெற்றோர்கள் தான் தவறுதலாக போயிடக்கூடாது, இந்த ஆபாச படம் பார்த்துடக்கூடாது, அந்த அவர்களுடைய மனசு கெட்டு போயிடக்கூடாது. நீதிமன்றத்துக்கு இருக்கிற அக்கறை பெற்ற தாய் தகப்பனுக்கு இருக்கணும். அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், வழி தவறி போய்விடக்கூடாது. நாட்டுக்கு மது எப்படி ஒரு கேடோ அதே போல் அந்த ஆபாச படமும் ஒரு கேடு. மனித உறவுகளை சீரழிப்பது தான் அந்த ஆபாச படம். இதை வளர்கிற குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும். குழந்தைகளை கெட்டு போகிறதா நீதிமன்றம் கவலைப்படுது. அப்போ நீதிமன்றத்தினுடைய கவலை நியாயமானது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும், வேற ஒன்றும் இல்லை. இதை தடுத்துடலாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.